2வது உலகத் தமிழ் மாநாடு என்கிற நிகழ்வை அற்புதமாக நடத்தினார். அந்த நிகழ்விலே, அந்த மாநாட்டிலே கலந்து கொண்ட இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் கவிதை குறித்து ஒரு கருத்தை தெரிவித்தார். புரட்சித் தலைவர் MGR அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது, அழகும் உள்ளத்து உணர்ச்சியும் சேர்ந்ததுதான் கவிதை என்று புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பேசியதும் மாநாட்டிலே வந்திருந்த அனைவரும் கைத்தட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அந்த கரவொலி அடங்குவதற்கு நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டது. அதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பேச வந்தார். இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டிலே பல்வேறு நிகழ்வுகள், சிறப்புகள் குறித்து பேசிவிட்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பேசிய அந்த கவிதை குறித்த